நாகை மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் திருப்புகலூர் பகுதியைச் சேர்ந்த மாஸ்டர் பாண்டியன் ONGC நிறுவனத்தில் பாதுகாவலராக பணிபுரிந்து வருகிறார். இவர் நாகை மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு 20 ஆண்டுகளாக இலவசமாக டேக்வாண்டோ பயிற்சி அளித்து வருகிறார். இந்நிலையில் அவர் திருமருகல் ஒன்றியம் திருக்கண்ணபுரம், திருப்புகலூர், திருமருகல், புறாகிராமம் உள்ளிட்ட அரசு பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் சுமார் 100 பேருக்கு பயிற்சி அளித்து அவர்களுக்கு தனது சொந்த செலவில் சீருடையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் முன்னாள் மாநில கூட்டுறவு வங்கியின் துணைத் தலைவர் ஆசைமணி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சீருடைகளை வழங்கினார். இதில் வழக்கறிஞர் வைரவநாதன், டேக்வாண்டோ அமைப்பின் தலைவர் சுப்பிரமணியன், வருமுன் காப்போம் சேவை மையத்தின் நிர்வாகி அஜ்மல் கான், மனித உரிமை கழகத்தின் நிர்வாகி சர்புதீன், முன்னாள் ஒன்றியக்குழு உறுப்பினர் ஆசை தம்பி, மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Sitting on single point, say hey! Go! வாயில என்ன இருக்கு? பேச சொல்லு. Double point. சும்மா. இதான் லைனா இது? இதான் லைனா இது? ஏம்மா சவுண்டு? கைத்துல வர, உதறிட்டு தள்ளு. பாயிண்ட் எடு, 3 பாயிண்ட் எடு. பாயிண்ட். ஆ. இல்ல, ஃபைனல்னா இது கிடையாது. ஃபைனல்னா யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் கோல்டு. அடி வேகமா கை. ரெடி, எல்லா கையும் கரெக்டா கை கை. மேடம், நீ ஏன் தனியா நிக்கிற? ஏன்டா? முன்னாடி போ.